kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குழிப்பலகாரம். இதுக்குன்னு மாவு தனியாக அரைக்க தேவையில்லை. நமக்கு வீட்டில் இட்லி மாவு இருந்தாலே போதும். அதிலே இந்த குழிப்பணியாரம் ரொம்ப ஈஸியாக சுவையாக செஞ்சிடலாம். இந்த குழிப்பணியாரத்தை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குழிப்பலகாரத்துக்கு ஒரு தாளிதம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுந்து வந்ததும் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பச்சை மிளகாயை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலைகளும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா இன்னும் மணமும் சுவையும் அதிகமாகும். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இது போல் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணுங்கிறதுலாம் இல்லை, ஒன்றும் பாதியும் வதங்கினாலே போதும். 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி மாவோட இதை சேர்த்து கலந்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம குழிப்பணியாரக்கல்லை ஸ்டவ்வில் வச்சு சூடேறினதுக்கப்புறமா ஆயில் சேர்த்து இந்த மாவை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் ஆயில் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். நம்ம பாதி அளவு குழி ஊற்றினாலே போதுமானது. முழுமையாக ஊற்றினோன்னா அது வெந்து மேலே வழிஞ்சி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கமாக வெந்ததும் இது போல் ஒரு சின்ன ஸ்டிக்கோ அல்லது இது மாதிரி கம்பியோ வச்சு திருப்பி விட்டுக்கோங்க.
மறுபக்கமும் வெந்து வந்ததுக்கப்புறம் இது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மறுபடிக்கும் இன்னொரு சைடு திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு கம்பியை பணியாரத்தில் விட்டு பார்த்தோன்னா மாவாக இருந்துச்சுன்னா ஒட்டிக்கிட்டு வரும். மாவு இல்லைன்னா இது போல் க்ளீனாகவே வரும். இது மாதிரி இருந்தால் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த குழிப்பணியாரங்களை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த பலகாரம் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் மிச்சம் இருக்கிற மாவையும் இதே போல் குழி பலகாரங்கள் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதை சுட சுட ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பலகாரத்தை எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கனால ரொம்ப வாசனையாக நல்லாவே வந்திருந்துச்சு. இட்லி மாவு வந்து அதிகமாக மீந்துருச்சுன்னா ரொம்ப புளிச்சு போயிடுச்சுனாலும் அதில் கொஞ்சமாக ரவை சேர்த்து கலந்து இது போல் பணியாரம் செஞ்சோன்னா ரொம்ப புளிப்பு தெரியாது. இப்போ அவசரமாக நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டோம், மாவு மீந்துருச்சு அப்படின்னா இது போல் ரவையை கலந்து பலகாரங்களாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். இது கூடவே தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி எதுவும் ப்ரிப்பேர் பண்ண முடியலைன்னா வீட்டில் இருக்க இட்லி பொடியை இது மேலே தூவிட்டு கூட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் குழிப்பலகாரம் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.